Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எள்ளுருண்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த எள்ளுருண்டை செய்கிறதுக்கு வெறும் மூணே பொருட்கள் இருந்தால் போதுங்க. ரொம்ப சீக்கிரமாக வந்து இந்த எள்ளுருண்டை வந்து செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. வாங்க இந்த எள்ளுருண்டை வந்து எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடான பிறகு ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாங்க. எள்ளு சேர்த்த பிறகு ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. எள்ளு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா வெடிக்க ஆரம்பிக்குங்க. அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இது நல்லா எள்ளு வந்து நல்லா ஆறட்டுங்க. அதே பேனில் முக்கால் கப்பில் வந்து வேர்க்கடலை போட்டு அதே மிதமான சூட்டில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. உங்ககிட்ட வந்து வறுத்த வேர்க்கடலை இருந்தால் இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. வேர்க்கடலை பாருங்க நல்லா வறுபட்டுருச்சு. இது நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. எள்ளு வறுத்த எள்ளு வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கலாங்க. இது கூடயே நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு ஏலக்காய் வந்து வாசனைக்காக சேர்த்துக்கலாங்க. இது சேர்க்கும்போது நல்லா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்குங்க அந்த எள்ளு உருண்டை. இது கூட வந்து கொஞ்சமாக பாதாமும் வால்நட் சேர்த்துருக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தாங்க, விருப்பமான சேர்த்துக்கலாங்க. இல்லை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸை வந்து இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பல்சு விட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்ச பிறகு இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்காங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து எள்ளு எடுத்தீங்களோ அந்த அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு எள்ளு யூஸ் பண்ணியிருந்தேங்க. அதனால ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி கைகளை வந்து உருண்டைகள் பிடிக்க வரணுங்க. அந்த அளவுக்கு வந்து மாவை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அரைச்ச அந்த மாவு வந்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ உருண்டைகளை பிடிக்க ஆரம்பிக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு உருண்டைகளை பிடிக்க வரலனாக்கா நீங்கள் வந்து நெய்யோ இல்லைனாக்கா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உருண்டைகள் பிடிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து உருண்டைகளை பிடிக்க வருங்க. எனக்கு வந்து உருண்டைகள் பிடிக்க வரதுனால நான் எதுவும் எண்ணெயும் நெய் எதுவும் சேர்க்கலைங்க. பாருங்கள், உருண்டைகள் பிடிக்க ஈஸியாக வருதுங்க. இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம உருண்டைகளை வந்து பிடிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த எள்ளுருண்டை ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. இந்த எள்ளில் வந்து நிறைய கால்சியம் இருக்குங்க, அயன் இருக்குங்க. இது போனுக்குலாம் வந்து ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரி வந்து ஸ்நாக்ஸை செஞ்சு வச்சுங்க. டெய்லி ஒரு உருண்டைகளை சாப்பிட்டா கூட போதுங்க, நம்ம குடலுக்கு தேவையான சத்துக்களை கிடைச்சிருங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் ஸ்நாக்ஸ் கேட்டால் இது போல் ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்ம மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.